தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் பரலோக தேவனோடு ஐக்கியப்பட்டு அவர் சொல்லை கேட்டு அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து செய்து அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை தெளிவாக புரிந்து கொண்டு அவர் கோபத்தையும் அவர் எரிச்சலையும் நன்றாக உணர்ந்து தேவனுடைய பார்வைக்கு செவ்வையானவைகளை செய்வோம் என்றால் நாம் தேவ ரகசியங்களை அறிந்தவர்களாகவும் புரிந்தவர்களாகவும் இருந்து தேவ ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படுவதற்கு ஏற்றவர்களாய் காணப்படுவோம். அல்லாமல் தேவனுடைய சத்தத்தையும் தேவனுடைய எச்சரிப்பையும் அவருடைய கடிந்து கொள்ளுதலையும் புறக்கணித்து தள்ளி தன்னுடைய சொந்த பிரயோஜனத்துக்காக தன்னுடைய சுய வழியில் நடந்து பிதாவாகிய தேவனை அசட்டை செய்து நானும் தேவ ஊழியக்காரன் என்று சொல்லிக்கொண்டால் அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுவார் என்று சத்தியவேதம் கூறுகிறது. எனவே தேவ பிள்ளைகள் தேவ சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி செய்து வாழ்ந்து பரலோக தேவனின் சித்தத்தையும் விருப்பத்தையும் முழுமையாக புரிந்து கொண்டு நிறைவேற்றுவோம். God bless you.